இரட்டை இலை சின்னம் முடக்கம், மகிழ்ச்சியில் ஓபிஎஸ், அதிர்ச்சியில் எடப்பாடி. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுக அப்படின்னு சொன்னால் நம்ம அனைவருக்கும் ஞாபகம் வரக்கூடியது ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர், அதற்கு அடுத்தபடியாக இரட்டை இலை சின்னம். அதற்கு அடுத்து தான் இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அதே போல மற்ற தலைவர்களாகட்டும். ஆனால் ஒரு காலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர், ஓபிஎஸ், சசிகலா, இரட்டை இலை சின்னம், இந்த மாதிரி தான் நிலைமை என்பது வந்து கொண்டிருந்தது. ஏன்னா ஒரு காலத்திலே அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு தலைவராக, நம்பிக்கைக்குரிய ஒரு நாயகனாக இருந்தவர் தான் நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் தற்போது சூழ்ச்சி வலையால் அதிமுகவை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அவர் எதற்காண்டி வெளியேற்றப்பட்டார், அவர் இருந்தால் யார் யாருக்கு பதவிகள் கிடைக்காது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். சரி, அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு புறத்துல இருந்தாலுமே இப்போ இரட்டை இலை சின்னத்தை ஏன் ஓபிஎஸ் முடக்க நினைக்கிறார்? ஏன் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் புகழேந்தியாகட்டும் மற்றவர்களாகட்டும் இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இரட்டை இலை சின்னம் என்பது எடப்பாடி பழனிசாமியால் உருவாக்கப்பட்டு எடப்பாடிக்கு மட்டும்தான் சொந்தமான சின்னம் அப்படிங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களுக்கு கிடைத்த ஒரு சின்னம் இரட்டை இலை சின்னம். ஒரு காலத்திலே இரட்டை இலை சின்னத்தில் யார் நின்றாலும், செல்வாக்கில்லாத நபரும் அல்லது எந்த விதமான வெளியூரில் வரக்கூடிய ஒரு நபர் நின்றாலும் கூட அந்த இடத்திலே ஜெயிப்பார். ஏன்னா அதற்கு முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம். அந்த சின்னத்திற்கு இருந்த மதிப்பு மரியாதை இப்பொழுது சுத்தமா இல்லாமலே போச்சு. என்ன காரணம்? கிட்டத்தட்ட 10 தேர்தல்களிலும் இரட்டை இலை சின்னத்தில் இன்னும் தோல்வியை தழுவியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கக்கூடிய சூழலிலும் இனிமேலும் இரட்டை இலை சின்னத்தை வைத்து நாங்கள் ஜெயித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கிறார். அதுதான் ஓபிஎஸ் தரப்புக்கு பிடிக்கல. அதாவது அனைவரும் ஒன்றிணைந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டி போட்டு ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனா இப்ப இதுவரைக்குமே ஒவ்வொரு தேர்தலுக்குமே நீங்கள் வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே வருகிறது. அதுவும் இரட்டை இலை சின்னத்தை வைத்துக் கொண்டே குறைந்து கொண்டே வருகிறது. அப்ப தமிழகத்திலிருந்து அதிமுக அகற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் மற்ற கட்சிகளை கூட்டணிக்குள் சேர்த்து கொண்டால், விஜயோ அல்லது மற்ற கட்சிகளோ கூட்டணி வைத்துக் கொண்டு நாம் ஜெயித்து விடலாம். எப்படி ஜெயிக்க முடியும்? திமுக கடந்த 10 வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக அடித்தளம் போட்டு போட்டு இப்போ மிகப்பெரிய இடத்தை வெற்றி வாய்ப்பை பதிவு பண்ணிருக்காங்க. இப்ப நாடாளுமன்றத்தில் 40க்கு 40 தொகுதி வெற்றி. அதே போல கடந்த 2021 சட்டமன்றத்திலே மாபெரும் வெற்றி. அந்த 2021 சட்டமன்றத்தில் ஓபிஎஸ் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக கூட மாறி இருக்க மாட்டார். அதுக்கடுத்து நடந்த தேர்தல்களில் பூரா அதிமுக தோல்வி அந்த நிலைப்பாட்டில் போயிட்டு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் ஓபிஎஸ் தரப்பு இரட்டை இலை சின்னம் எங்களுக்கும் வேண்டும், அதை முடக்கினால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியை நம் வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்காங்க.
அதற்கு ஆதரவாகத்தான் நேற்று தினம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது புகழேந்தி தொடுத்த வழக்கு இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை மிக விரைவாக மிக வேகமாக விசாரித்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் தேர்தல் ஆணையம் கூட பார்த்தீங்கன்னா வருகின்ற 23ஆம் தேதி ஓபிஎஸ், எடப்பாடி, சசிகலா போன்றவர்களை நேரடியாகவே வர சொல்லி நேரடி விசாரணையும் பண்ண போறாங்க. எது எப்படி இருந்தாலும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதுதான் மெயின் விஷயமா இருக்கிறது. அப்படி அதிமுக ஒன்றிணைந்து தோல்வியை தழுவிட்டா கூட இரட்டை இலை சின்னம் அதுக்கடுத்த பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருக்கிறார். கடைசியாக இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் அந்த இருக்கக்கூடிய 25% வாக்கு சதவீதம் குறைந்து வெறும் 5% சீமானுக்கு விட கீழே போயிடும். ஆல்ரெடி நாடாளுமன்ற தேர்தலே சீமானை விட கீழே போயிட்டோம் நம்ம ஒவ்வொரு இடங்கள்லையும். அப்போ மொத்தமாக சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா சோழமத்தில் பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக விரைவாகவே நீதிமன்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரட்டை இலை சின்னத்துக்குடி வழக்கு தீர்ப்பு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது எப்படியும் ஓபிஎஸ்க்கு தான் ஆதரவாக வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.